அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக முக்கியமான இலகுவான இன்னும் நிறைய நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம ஒவ்வொரு வாரங்களையும் ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய சிறப்பு நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கும், நம்முடைய பிள்ளைகளுக்கு அது தாராளமாக கிடைக்கும். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொத்து சேகரித்து வைக்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் இது போல் அமல்களை நீங்கள் சேகரித்து வைங்க, அல்ஹம்துலில்லாஹ் அவங்க உங்களுடைய பரம்பரைகள் நல்ல ஆரோக்கியத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நிறைவான செல்வத்தோடு, இன்னும் ஈமானோடு வாழ்வாங்க. இப்போ ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் யாராவது ஒரு நபர் தொழக்கூடியவங்களா இருக்கிறாங்க, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பம் நல்ல முன்னேற்றத்தில் தான் இருக்கும். எந்த இடத்துலையுமே ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்க நல்ல ஈமான்தாரியாக இருந்து அவங்க ஏழ்மையான நிலையில தான் இருக்காங்க, எல்லாத்த விடவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக அவங்களுடைய பரம்பரைக்கே அல்லா தாலா பரக்கச் செய்வான். இது நான் என்னுடைய கண்கூடாக பார்த்த சில விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய குடும்பங்களை பார்த்துருக்கேன். ரொம்ப ஏழையான நிலையில இருப்பாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு நபர், ஒரு பெண்மணி தொழக்கூடியவங்களா இருப்பாங்க, நிறைய அமல்கள், கூடுதலான அமல்களை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தா அவங்க பெரும் வசதியாக இருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழில் துறைகளையுமே எல்லாம் பரக்கத் செஞ்சுருப்பான். அவங்க ரொம்ப சந்தோஷமான நிலையில இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஊருக்குள்ளேயே ஒரு கண்ணியத்தோட அந்தஸ்தோட இருப்பாங்க, பேரும் புகழும் பெற்று நல்ல ஒரு நிலையில இருப்பாங்க. இதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதே போல் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லோருமே கூடுதலான அமல் செய்யுங்க. எப்போவுமே நம்ம ஃபர்ல தொழுகிறோம் அப்படின்னா அது ஓகே தான், அது நம்ம அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்ம செஞ்சுட்டோம். ஆனால் கூட நஃபிலான தொழுகைகளை நம்ம தொழுதோம் அப்படின்னா அல்லாஹினுடைய முஹப்பத் கிடைக்கும். அந்த முஹப்பத்னால நம்முடைய வாழ்க்கை நமக்கு ரொம்ப வளமாக இருக்கும். அது நஃபிலான தொழுகைகளுக்கு மட்டும் கிடையாது, கூடுதலான எந்த ஒரு அமல் செஞ்சாலுமே கண்டிப்பாக அதனுடைய பலன் கிடைக்கும். இப்போ திக்ரு செய்யறது எல்லாமே நஃபிலான வணக்கத்தில் ஒரு பகுதி தான் இல்லையா? அது தொழுகையை நம்ம தொழுறோம், இது வந்து நம்ம திக்ரு செய்கிறோம். இந்த திக்ரு செய்யறது அப்படிங்கிறது அல்லாஹினுடைய பிரியத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமல் தான். ஏன்னா நீங்கள் திக்ரு செய்யுங்க, கண்டிப்பாக இந்தந்த நேரத்தில் திக்ரு செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா எந்த விதமான கட்டளையும் நமக்கு போடலை, நம்மளாக தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளா எக்ஸ்ட்ரா ஒரு அமல் நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அல்லாஹினுடைய பிரியத்துக்கான ஒரு அடையாளம் தான். கண்டிப்பாக நீங்கள் கூடுதலான அமல்களை நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிற ஒரு பெரிய பெரிய சேமிப்பு.
நான் இதை உங்களுக்கு எப்போவுமே நான் சொல்லுவேன். எனவே நீங்கள் மறக்காதீங்க, அதிகமான அமல் செய்யுங்க. வாரத்தில் எந்த நாளும் செய்ய முடியல அப்படின்னா இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கூடுதலான ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த நாளை நீங்கள் சிறப்பாக்கிக்கோங்க. வியாழக்கிழமை அப்படின்னா துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் நம்ம ஒரு அமலை நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வளமையாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜுமாவுடைய தினத்தில் ஜுமாவுக்கு பிறகு, இன்னும் அசருக்கு பிறகு, இன்னும் மக்ரிபுக்கு பிறகு ஏதாவது ஒரு நேரத்தில் திக்ரு செய்கிறத வளமையாக வச்சுக்கோங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமானது. ஏன்னா அல்லாஹ் தஆலா வளமையாக செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலை தான் விரும்புகிறான். நம்ம அதிகமாக செய்யணும், அதை ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறணும் அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து விரும்பலை. தொடர்படியாக செய்யக்கூடிய ஒரு சிறிய அமலை தான் அல்லாஹ் தஆலா பெருசாக பார்க்குறான். எனவே தொடர்ந்து இது போன்ற அமல்களை நீங்கள் செய்யுங்க. அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கு நல்லது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப எளிமையான திக்ரு தான். 6 வார்த்தைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் இதை 15 தடவை ஓதி முடிங்க. இது எப்படிப்பட்டது அப்படின்னா, வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் எனக்கு நடக்காது அப்படிங்கிற காரியத்தை கூட உங்களுக்கு நடத்தி தரக்கூடிய வார்த்தை. ஏன்னா இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் நம்ம பக்கம் திரும்புகிறான். அப்போ நமக்கு எது தேவையோ நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான். இதில் அப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாரம் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் உங்களுக்கு பரக்கத்தும் சந்தோஷமும் அல்லாஹினுடைய உதவியும் இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த நற்செய்தியும் உங்களுக்கு வரும். அதோட அவசர தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு மணி நேரத்தில் கூட அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு பதில் தரக்கூடும். ஆனால் இதை ஓதக்கூடிய முறையோடு, நல்ல ஈமானோடு, இஹ்லாஸோடு இதை நீங்கள் ஓதுங்க. ஒரு மணி நேரம் அல்ல, ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவோம். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹுவினுடைய திருநாமங்கள் பொருந்திய வார்த்தைகள். அது என்ன அப்படின்னா, யா அபுசரன் நாலிரீன், யா அஸ்ர அல் ஹாசிபீன், யா அஸ்ம சாமிஈன், யா அக்ரமல் அக்ரமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அஹ்கமல் ஹாக்கிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பார்க்கக்கூடியவர்களில் மிக்க பார்க்கக்கூடியவனே, கணக்கெடுக்கக்கூடியவர்களில் மிக்க கணக்கெடுக்கக்கூடியவனே, கேட்கக்கூடியவர்களில் மிக்க கேட்கக்கூடியவனே, சங்கை பொருந்தியவர்களில் மிக்க சங்கை பொருந்தியவனே, கிருபையாளர்களில் மிக்க கிருபையாளனே, தீர்ப்பு செய்பவர்களில் மிக்க தீர்ப்பு செய்பவனே. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை புகழ்றதுக்கு தேவையான வார்த்தைகள்.
கேட்கக்கூடியவனே, பார்க்கக்கூடியவனே, கிருபையாளனே அப்படின்னு நம்ம அழைக்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை கேட்டுக்குவான், நம்ம சொல்கிறதையெல்லாம் பார்த்துக்குவான், இன்னும் நமக்கு கருணையும் காட்டுவான். இதனால் நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் நிமிஷத்தில் நடக்கும். எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை இன்றைக்கு மக்ரிபுக்கு 15 தடவை ஊதிட்டு துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் இன்னும் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்தும் செய்யட்டும். இன்னும் உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உதவியையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய துவா எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய வீட்டு தயாரிப்புகள் மற்றும் கிதாபுகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.